ரஷ்ய அதிபர் புதின் இம்மாத இறுதியில் இந்தியாவுக்கு வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அமெரிக்கா இந்தியா இடையே வர்த்தக போர் சூழல் உருவாகியுள்ள நிலையில் இம்மாத இறுதியில் ரஷ்ய அதிபர் புதின் வருகை தர இருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி, வணக்கம். தற்பொழுது ரஷ்ய அதிபர் புதின் இம்மாத இறுதியில் இந்தியா வர இருக்கிறார். குறிப்பாக அமெரிக்கா இந்தியா மீது வரி ஐம்பது சதவீதம் விதித்திருக்கக்கூடிய இந்த நிலையில் இந்த பயணத்திற்கான முழு காரணம் என்ன?
நீங்கள் குறிப்பிட்டதைப் போலவே ரஷ்யாவிடமிருந்து இந்தியா தொடர்ச்சியாக அதிகப்படியான அந்த கச்சா எண்ணெயை வந்து பெற்று வரக்கூடிய நிலையில் அதை தடுக்கக்கூடிய வண்ணமாக அதன் மூலமாக ரஷ்யா உக்ரைன் மீதான தாக்குதலை வந்து நிறுத்தணுங்கிறது தான் ட்ரம்ப்னுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு பேச்சாக தொடர்ச்சியாக நம்ம பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. முழுக்க முழுக்க நாட்டினுடைய நலன் கருதியே வந்து ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதாக தொடர்ந்து இந்திய வெளியுறவுத்துறை சார்பில் குறிப்பிடப்பட்டு வரக்கூடிய நிலையில் இந்த ஒரு மிக முக்கியமான பயணமானது நாம் குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ரஷ்யா சென்றிருந்த, ரஷ்யா தலைநகர் மாஸ்கோ சென்றிருந்த இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் பல்வேறு அதிகாரிகளை வந்து நேரடியாக சந்தித்திருந்தார். அதன் அடுத்த கட்டமாக ரஷ்யா அதிபர் புட்டினை நேரடியாக சந்தித்து இந்தியாவுக்கு வருமாறு ஒரு மிக முக்கியமான அழைப்பை வந்து விடுத்திருந்தார். அந்த அழைப்பை ஏற்று இந்த மாத இறுதிக்குள் ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து இந்தியா வர இருக்கிறார். குறிப்பிட்டு அதே இந்த மாத இறுதி மற்றும் செப்டம்பர் முதல் வார காலகட்டங்களில் சீனாவில் நடைபெறக்கூடிய இந்த எஸ்சிஓ மாநாட்டில் பிரதமர் மோடி வந்து நேரடியாக பங்கேற்க இருக்கிறார். அந் அந்த ஒரு மிக முக்கியமான பயணத்தின் போதும் சீனா மற்றும் ரஷ்யா அதிபர்களை வந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த அடுத்தடுத்த கட்ட சந்திப்புகள் வந்து ட்ரம்பினுடைய அந்த வரி தொடர்பான விஷயங்களுக்கு ஒரு பதிலடி கொடுக்க கொடுக்கக்கூடியதாக அமைவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.